வாக்குவாதங்கள் அதிகரித்திருக்கும். குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்தியிருக்கும். இருக்கின்ற மனஸ்தாபங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற சனி வக்கர பயிற்சியாக இருக்கும். எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை சங்கடப்படுத்திட்டு போனவங்க அவங்கள ரொம்ப க்ளோஸாக வீட்டுக்குள்ளே விட்டு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ அந்த பணப்பற்றாக்குறைக்கு ஒரு கேப் கிடைக்கிறது, இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான Tamil Talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயமா மாய மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த ஐந்து இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலாம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே, அது பதினஞ்சாம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் பதினஞ்சு பதினாலாம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். November fourteenth two thousand twenty four ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம் கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பயிற்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். kadaga rasi. kadaga rasi நண்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல விஷயத்தை தரும். இத்தனை நாளாக பண கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க, வாக்குவாதங்கள் அதிகரித்திருக்கும், குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்தியிருக்கும். இப்போ ஒரு சின்ன ரிலீஃப் உங்களுக்கு கொடுக்க போறாரு. என்னன்னா ஒரு நாலு மாதம் நாலரை மாதம் இந்த ரிலீஃபை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு கா ஒரு ஒரு காம்போசிட் சொல்யூஷனை கிரியேட் பண்ணி உங்களுக்கு, உங்கள் மனைவிக்கும், உங்களுக்கு உங்கள் மாமனார் மாமியாருக்கும், உங்களுக்கு உங்கள் அப்பாவுக்கும், உங்களுக்கு உங்கள் சகோதரர்களுக்கும் இருக்கின்ற மனஸ்தாபங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற சனி வக்கர பயிற்சியாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி வக்கர பயிற்சி காலத்தில் குருவும் வக்கர பயிற்சி அடைய போகிறாரு. எப்போ அப்படின்னு பார்த்தா அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே. இதனால் உங்களுக்கு தொழில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் மாறும். உங்ககிட்ட மனசு வேற்றுமை காரணமாக பிரிஞ்சு போனவங்க, இல்லாட்டி மன வேறுபாடு காரணமாக உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க, உங்களை விட்டுட்டு போனவங்க, தொழில் ரீதியாக உங்கள் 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 சங்காத்தமே வேண்டான்னு சொல்லிட்டு போகிறா பாருங்க, அவாழ்கிட்ட உங்களுக்கு மீண்டும் ஒரு அழைப்பு வரும். நான் வரலாமா உங்ககிட்ட, உங்ககிட்ட வந்து நான் ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அப்படிப்பட்ட நபர்கள் வந்தால், அவர்கள் திறமையானவர்களாக இருந்தால், நண்பர்களாக இருந்தால் அவர்களை உங்களுடன் சேர்த்து கொள்வதற்கு தயங்கவே தயங்காதீங்க. ஆனால் வித் அ காஷன், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை சங்கடப்படுத்திட்டு போனவங்க அவங்கள ரொம்ப க்ளோஸாக வீட்டுக்குள்ளே விட்டு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நண்பர்கள் வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போவாங்க. சில புதிய நண்பர்கள் வருவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அவர்களின் தரம் அறிந்து அவர்களுடைய நிலை அறிந்து சேர்த்து கொள்வது நல்லது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனிங்கிறது வந்து பணப்பற்றாக்குறை ஏற்படுத்திட்டு இருந்தது. இப்போ அந்த பணப்பற்றாக்குறைக்கு ஒரு கேப் கிடைக்கிறது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கும் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. Let us assume நீங்கள் வந்து ஒரு வேலை நிமித்தமாக நீங்கள் வந்து ஃபாரின் போயிருக்கீங்க, இல்லை வெளியூரில் இருக்கீங்க, டெல்லியில் இருக்கீங்க, இல்லை சண்டிகாரில் இருக்கேன் சார், என்னால் என் குடும்பத்தையே பார்க்க முடியல. ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருப்பார் பாவம். அவருக்கு நான் சொல்கிற விஷயந்தான். இப்போ அவருக்கு அந்த மாதிரி இந்த வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, குடும்பத்தை பார்க்காம நாலு வருஷமா அஞ்சு வருஷமா பா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல சான்ஸ் வருது. இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்றதுக்கு வாய்ப்பு ஏற்படும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இப்போ இருக்குது. அதே சமயம் குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவுல குழப்பங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வார்த்தைகளில் தடிமன் ஏற்பட்டால் உங்களுக்கு குடும்பத்தில் பிரிவினை ஏற்படும். நாங்கள் ஏற்கனவே பிரிஞ்சிருக்கோம்னா இப்போ சேர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் படிப்பில் கடின முயற்சி இருந்தால் மட்டுமே தான் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா கூட படிக்கிற பசங்க சில பேர் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. டே வாடா நம்ம சினிமாவுக்கு போகலாம், அவங்க படிச்சிருப்பாங்க, உங்களை கூட்டிகிட்டு அலைவாங்க, உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு சினிமாவில் டைம் வேஸ்ட் பண்ண வைப்பாங்க. உங்கள் கூட படிக்கிற பொண்ணு வந்து டே ஏய் வாடி நம்ம போய் சினிமா பார்த்துட்டு வரலாம், யாரும் பண்ணாத விஷயத்தை உங்களை பண்ண வைப்பாங்க. இதனால் உங்களுக்கு அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ராசியில், இந்த கடக ராசியில் பிறந்த ஆண் பெண் குழந்தைகளாகட்டும் வயது முதிர்ந்தவர்களாகட்டும் யாரும் அடுத்தவங்க பேச்சை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. சுய புத்தியை யூஸ் யூஸ் பண்ணுங்க. அதே சமயம் பண விவகாரங்களில், கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் உங்கள் உற்ற நண்பர்களுக்குள்ளும் மனவேற்றுமைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாருக்கிட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், விவசாயம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸாக இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சுரங்கம் தொழில் பண்ணுறவங்க, மண் அள்ளுறது, ஜல்லி எடுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது பூமி தொடர்பான விஷயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க தடைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுடைய மனசில் தைரியம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இடுப்பு பகுதியில் ஏதாவது சிக்கல் இருக்குது, உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்குன்னா அதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பது நல்லது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடாது, தாயாருடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரக்கூடாது, பூமி தொடர்பான பிரச்சனை வரக்கூடாது. இப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டுமல்லாமல் கூடவே முருகன் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா முருகன் உங்களுக்கு அனுகூலமான உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவார். அதுவும் அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமா முருகனை வணங்க வேண்டும். முருகனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு செவ்வாயின் பாதிப்பு, ஏன்னா செவ்வாய் தான் உங்களுக்கு யோகாதிபதி, அந்த செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால சனி பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு அந்த முருகனின் துணை உங்களுக்கு வெற்றியை தரும். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.